அலசல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் முந்நூற்றி பதினேழாவது மூலிகையாக நம்ம சப்போட்டா மரத்தை பற்றி தெளிவாக அலச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலும் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நம்ம அலசலனுடைய எதிர்காலத்தில் போடக்கூடிய வீடியோக்களை தவறாமல் பார்க்க முடியும். இப்போ இந்த சப்போட்டா மரத்தை பற்றி அலசலாம். இதனுடைய அறிவியல் பேர் மற்றும் குடும்ப இயலை பற்றி வீடியோவில் கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. இந்த சப்போட்டா மரத்தினுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சப்போட்டா, சீமை இலுப்பை அப்படின்னு தமிழில் சில பெயர்கள் இருக்குது. அதே மாதிரி ஆங்கிலத்தில் sapota, chikoo, sapodilla plum, chico sapote, Noseberry, sapeta, Manikara Zapota அப்படின்னு சில பேர்களும் இருக்குது. இதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சப்போட்டா மரத்தினுடைய பழங்களினுடைய வடிவத்தை பொறுத்து இதை குண்டு சப்போட்டா மற்றும் வால் சப்போட்டா என இரண்டு வகையாக பிரிக்கலாம். அது இல்லாமல் பால் சப்போட்டா, கர்நாடக சப்போட்டா, காட்டு சப்போட்டா அப்படின்னு இதில் அறுபத்தி நாலு வகைகளுக்கு மேலே இருக்குது. இது எங்கே வளருது அப்படின்னு பார்த்தோம்னா இது செம்மண், சரளை மண், வண்டல் மண் என பல வகையான மண் வகைகளிலும் வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. தற்காலத்தில் பல வீடுகளில் கூட இதை வந்து எல்லாருமே விரும்பி வளர்க்குறாங்க. அடுத்ததனுடைய அமைப்பு பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இந்த சப்போட்டா மரமானது அதிகபட்சம் பனிரெண்டு மீட்டர், அதாவது நாற்பது அடிகள் வரை உயரமாக வளரக்கூடிய மர வகையைச் சேர்ந்த கனி மரம்தான். இது பல கிளைகளாக பிரிந்து வளரக்கூடியது. கிளைகள் சற்று உறுதியானவை, ஒடித்தால் ஒடியக்கூடியவை. இந்த மரத்தினுடைய வெளிப்பட்டை வந்து சாம்பல் நிறமாக உள்ளது. இந்த மரத்தினுடைய எந்த இடத்தில் காயம்பட்டாலும் பால் வடிகின்றது. இந்த மரம் மற்றும் இதனுடைய இலை மற்றும் இதனுடைய பூக்கள் இது எல்லாமே பார்க்கறதுக்கு இலுப்பு மரத்தை ஒத்து இருக்கிறதுனால இதற்கு சீமை இலுப்பை என்ற பெயர் வந்து வந்தது. இந்த சப்போட்டா மரத்தினுடைய இலைகள் வந்து பச்சை நிறத்துல மாமரத்தினுடைய இலை போல நுனி கூர்மையானவையாக உள்ளது. இந்த இலைகளுடைய அடிப்பகுதியில வந்து பஞ்சு போன்ற மென்மையான ஒரு படலம் வந்து காணப்படுகிறது. இதனுடைய பூக்கள் வந்து சிறியவையாக கொத்தாக பூக்கின்றது.
அதே மாதிரி இது அடுத்து கொத்து கொத்தாக பிஞ்சுகள் விட்டு காய்கள் முற்றியதுமே பறிக்கப்பட்டு பழுக்க வைக்கப்படுகின்றன. காய்கள் துவர்ப்பு சுவையுடையதாக இருக்கிறது. பழங்கள் தித்திப்பான இனிப்பு சுவையுடைய கனிகளாக உள்ளன. இதனுடைய விதைகள் கருப்பு நிறத்துல சப்பட்டையா பார்க்கறதுக்கு ஒரு வண்டு மாதிரி காணப்படுகிறது. இந்த சப்போட்டா பழங்கள்ல என்னென்ன சத்துக்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா? இந்த சப்போட்டா பழத்துல எனர்ஜி, கொழுப்பு, சோடியம், பொட்டாசியம், கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, புரதச்சத்து, கால்சியம், மேக்னீசியம், இரும்பு சத்து, vitamin C, vitamin A, sugar போன்ற பல சத்துக்கள் நிறைந்து காணப்படுகின்றன. இதனுடைய மருத்துவ குணங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த சப்போட்டா பழமானது உடல் உஷ்ணம், இரத்த பேதி, கொலஸ்ட்ரால் பிரச்சனை, இரத்த நாள சீர்கேடு, இதய நோய், தூக்கமின்மை, காச நோயினுடைய ஆரம்ப நிலை, மூல நோய், பித்த நோய்கள், காய்ச்சல், குடல் புற்றுநோய், எலும்பு வளர்ச்சி குறைவு, சளி, இருமல், உடல் தளர்ச்சி, வறண்ட சருமம் பிரச்சனை, கண் பார்வை குறைவு, இரத்த குறைபாடு, உணவு குழாய் அலர்ஜி, குடல் அலர்ஜி, மலச்சிக்கல், இரத்தப்போக்கு, இரத்த கசிவு, நோய் எதிர்ப்பு திறன் குறைபாடு, வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்கள் தொல்லை, வயிற்றுப்போக்கு, சிறுநீரக கற்கள், அதிகமான உடல் எடை பிரச்சனை, கூந்தல் உதிர்வு, பொடுகு போன்ற பல நோய்களை இந்த சப்போட்டா பழமானது சரி செய்கிறது. அடுத்ததனுடைய மருத்துவ பகுதி செல்லலாம். ஆரம்ப நிலையில இருக்கக்கூடிய காச நோய்க்கு வந்து, அதாவது காச நோய்னா என்னது, எலும்புருக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இதைத்தான் காச நோயின்னு சொல்லுவாங்க. இது ஆரம்ப நிலையில இருந்ததுன்னா இந்த சப்போட்டா பழத்தை வந்து ஜூஸ் மாதிரி செஞ்சு குடிச்சிட்டு அது கூட சேர்த்து ஒரு நேந்திர வாழைப்பழம் ஒன்று சேர்த்து சாப்பிட்டு வந்தோம்னா இந்த எலும்புருக்கி நோய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். அடுத்து இந்த சப்போட்டா பழத்தை வந்து சாப்பிட்டுட்டு ஒரு தேக்கரண்டி அளவுக்கு சீரகத்தை எடுத்து அப்படியே வாயில போட்டு மென்று சாப்பிட்டு விழுங்கிட்டோம்னா பித்த சம்மந்தப்பட்ட நோய்கள், இந்த தலை கிறுகிறுப்பு, வாந்தி, மஞ்சளாக வாந்தி வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து உடல் சூடு முத கொண்டு சரியாயிரும். அடுத்து இந்த சப்போட்டா பழத்தை வந்து கூழ் மாதிரி ஜூஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இது கூட ஒரு துண்டு சுக்கு, ஒரு துண்டு சித்தரத்தை, இது ரெண்டையும் பவுட்ரு பண்ணி இது கூட கலந்துக்கிறோன்னா இது கூட கருப்பட்டியை கொஞ்சம் தூளாக்கி கலந்து இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு காய்ச்சி இதை குடிச்சிட்டு வந்தோம்னா காய்ச்சல் வந்து சரியாயிரும். இது விஷக்காய்ச்சல் கிடையாது, சாதாரண காய்ச்சல் வந்து சரியாகும்.
அடுத்து அஞ்சு சப்போட்டா பழங்களை ஜூஸாக செஞ்சு எடுத்துக்கிட்டு இது கூட அரை எலுமிச்சம்பழத்தினுடைய சாறு கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னா சளி, இருமல் இது எல்லாமே சரியாகுது. அடுத்து இந்த அஞ்சு சப்போட்டா பழங்களை அரை லிட்டர் தண்ணியில் நசுக்கி போட்டு கஷாயமாக செஞ்சு வடிகட்டி குடிச்சிட்டு வந்தோம்னா வயிற்றுப்போக்கு, வயிற்று கடுப்பு இது எல்லாமே வந்து சரியாகும். இந்த சப்போட்டா விதைகளை ஒரு பத்து எடுத்து ஒன்று ரெண்டாக தட்டி போட்டு அரை லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு காய்ச்சி வடிகட்டி ஆற வச்சு இதை குடிச்சிட்டு வந்தோம்னா சிறுநீரக கோளாறு, சிறுநீரக கல் பிரச்சனை, சிறுநீர் சுருக்கு இது போன்ற சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து படிப்படியாக சரியாகும். இந்த சப்போட்டா மரத்தினுடைய பழத்தினுடைய விதைகள்லேருந்து எடுக்கப்படக்கூடிய எண்ணெயை வந்து பயன்படுத்துறதுனால வறண்ட கூந்தல், முடி உதிர்வு, பொடுகு, சரும பிரச்சனைகள் போன்ற பல பிரச்சனைகளையும் நம்ம சரி செய்யலாம். அது மட்டும் இல்லைங்க, தினமும் நம்ம சப்போட்டா பழம் கிடைக்கிற பட்சத்தில் தினம் ரெண்டு பழங்கள் சாப்பிட்டு வந்தாலே மேலே சொன்ன பலன்களை வந்து நம்ம கண்டிப்பாக பெற முடியும். அது மட்டும் இல்லை, பள்ளி செல்லக்கூடிய சிறு வயது குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், அதே மாதிரி கடின உழைப்பாளிகள், விளையாட்டு வீரர்கள் இப்படி எல்லாருமே வந்து இந்த சப்போட்டா பழங்களை எடுத்துக்கிறதுனால இதில் கால்சியம், விட்டமின் ஏ இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. எலும்பு வளர்ச்சி வந்து விரைவாக நடைபெறும். அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து குழந்தை வளர்ச்சி பெறுவதற்கு நல்ல உறுதுணையாக இருக்கும். அதே மாதிரி விளையாட்டு வீரர்களும் சரி, கடினமான உழைப்பாளிகளும் இதில் வந்து எனர்ஜி அளவு வந்து அதிகம், இதில் எனர்ஜி அளவு அதிகமாக இருக்குது. காரணம் இதில் வந்து சுகர், அதாவது குளுக்கோஸ் வந்து இருக்கிறதுனால ச உடம்புல சத்து குறைபாடு இல்லாமல் எனர்ஜி குறையாமல் பார்த்துக்கிறோம். அதனால் இதை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் வந்து இவ்வளவு பலன்கள் இருந்தாலும் சில பிரச்சனைகளும் இதில் இருக்குது. அதை பற்றி என்னென்னு பார்க்கலாம். இதனுடைய கனிந்த பழங்களை வந்து நம்ம தாராளமாக சாப்பிட்லாம். அதை விதையை மட்டும் நீக்கிட்டு இதனுடைய கனிந்த பழங்களை வந்து நம்ம வந்து தாராளமாக சாப்பிட்லாம். அதனுடைய விதைகளை மட்டும் நீக்கிட்டு. அதே மாதிரி இதனுடைய பிஞ்சு மற்றும் காய்களில் வந்து அரளிக்காயில் இருக்கிறது மாதிரியே பிசுபிசுப்பான ஒட்டக்கூடிய பால் இருக்கும். அதனால வெறும் வயிற்றுல இதனுடைய காய்களையோ அல்லது இனிப்பு சுவையுடைய முக்கால் பழங்களையோ நம்ம சாப்பிட்றதுனால இதனுடைய துவர்ப்பு மற்றும் இதனுடைய பால் தன்மையானது குடலில் இருக்கக்கூடிய வளவளப்பு தன்மையை வந்து குறைச்சி குடலை சேர்த்து பிடிச்சுக்கிறோம். அதனால சாப்பிட்ட அரை மணி நேரத்துக்குள்ள குமட்டல், வாயில நீர் ஊறல், வாந்தி வருதல் போன்ற பல பிரச்சனைகளை வந்து நம்ம சந்திக்க நேரிடும்.
மறந்துடாங்க, காலையில் எதுவுமே சாப்பிடாம வெறும் வகுத்துலையோ அல்லது சாதாரணமாக எப்போவுமே வெறும் வகுத்துலையோ இதை வந்து எடுக்கக்கூடாது. எதை காய்களையோ அல்லது முக்கா பழங்களையோ சாப்பிடக்கூடாது. இதில் இருக்க பால்னால வகுத்துல வந்து பிடிச்சிக்கிறோம், வாந்தி வர ஆரம்பிச்சிடும். அதனால் கவனமாக சாப்பிடுங்க. இந்த காய்களையோ முக்கால் பழங்களோ சாப்பிடாதீங்க. அதனால் நல்லா பழுத்த பழங்களை மட்டும் சாப்பிடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். இது எப்படி இதனுடைய இனத்தை விருத்தி செய்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து இதனுடைய விதைகள் மூலம் இது வந்து தன்னுடைய இனத்தை விருத்தி செய்கிறது. இதனுடைய நாற்றுகள் வந்து நர்சரிகளே கிடைக்குது. நீங்கள் வந்து எங்கேயும் அலையாமல் நர்சரிகளே வாங்கி பயன்படுத்துங்க. இந்த வீடியோவில் நம்ம சப்போட்டா மரத்தை பற்றி நம்ம அலசணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்குள்ள ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட கருத்துக்களையும் உங்களது சந்தேகங்களையும் உங்களது அனுபவங்களையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை நம்ம நண்பர்களுக்கெல்லாம் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்களில் பகிர்ந்துக்குங்க. அவங்களும் பயன்பெறட்டும். மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகை அலசலோடு உங்களோட இணைந்த அலசும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.